அனைத்து பண்பட்ட நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட இனிய பணிவான நல்வணக்கங்கள். இந்த காணொளியில் நான் சினி இண்டஸ்ட்ரியினுடைய அப்கிரடேஷனுடைய பார்ட் த்ரீ, அதாவது திரைத்துறையினுடைய கள மேம்பாட்டினுடைய பகுதி மூணாவது தலைப்பில் உங்களோட நான் நிறைய விஷயங்கள் பகிர்ந்து போகிறேன் பகிர்ந்து கொள்ள போகிறேன் இந்த காணொலியில். அதில் எப்படி நம்ம திரைத்துறை அப்படிங்கிறது இத்தனை இத்தனை காலமாக இருந்தது, இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னொன்று, அந்த திரைத்துறையில் ப பணிபுரிய போனாங்கன்னாவே பொதுமக்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு முத்திரை குத்திடுறாங்க, முத்திரை ஒரு பதிச்சிடுறாங்க. என்னென்னா, அதில் போனால் ஒரு ஒழுக்கங்கெட்டத்தனமான வாழ்க்கை, ஒரு உடல் ஆரோக்கியம் இருக்காது, மன ஆரோக்கியம் இருக்காது, எதுவுமே ஒரு சிந்தனை பகுத்தறிவு, ஒரு எண்ணம் உதிர் எண்ணம் முதிர்ச்சி, அப்புறம் ஒரு பக்குவம், இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இருக்காது. ஆனால் வெளியில் விளம்பரம் மட்டும் வந்து மேலே ஒரு வெளிப்புற தோற்றத்தை அலங்கரிச்சுக்கிட்டு அவங்க என்னமோ உலகத்துலேயே அவங்க சிறந்தவங்க மாதிரி பொதுமக்களை ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கக்கூடியவங்க, அன்றாட காட்சி மக்கள், இவங்களெல்லாம் வந்து தே தேடி வந்து க கண்டுக்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நீண்ட காலமாகவே நம்மளுடைய சமூகத்தில் இருக்குது. அந்த சமூகத்தில் ஒரு குறிப்பாக இன்றைக்கி தமிழ் திரை தமிழ் திரைத்துறையை நான் சொல்லிடுறேன் முதல்ல. ஏன்னா அந்த தமிழ் திரைத்துறை தான் நான் கண் கண் கூட பார்த்தது. ஆனால் வே மற்ற திரைத்துறையை நான் ப பார்த்ததில்ல, அதனால் அதையும் சேர்க்க முடியாது. தமிழ் திரைத்துறையில் அதுக்குள்ளே போனால் நல்லா ம மது மாமிசம், நல்ல பெ பெண்கள் த பெண்கள் கூட தகாத உடலுறவு அப்படின்னு நல்லா உல்லாசமாக இருக்கலாம், அப்படியே ச சுகமாக இருக்கலாம், பணம் நிறையா சம்பாதிக்கலாம், யாரையும் கண்டுக்க வேண்டாம், நம்ம நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருந்தது தான் அந்த திரைத்துறை. ஆனால் அதுக்குமே இன்றைக்கி ஆப்படிச்சுது. அதுக்கும் எப்படின்னா ஒரு வீழ்ச்சியை கொடுத்தது தான் நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய டிஜிட்டல் இந்தியா திட்டம். இந்த டிஜிட்டல் இந்தியா திட்டம்லாம் எல்லோரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா யூடியூப்பை நோக்கி இப்போ அப்படியே படிப்படியாக அது உயர்ந்துட்டுருக்காங்க. ஏன்னா சினிமாவில் சினிமான்னு சொல்லக்கூடிய அந்த திரைப்படங்களில் சொல்லாத விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை யூடியூப் சேனல்களில் எல்லோரும் வெட்ட வெளிச்சமாக ஒரு வெளிப்படைத்தன்மையோடு நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அதனால் என்ன என்ன ஆகுதுன்னா அப்படியே படிப்படியாக இந்த திமுக கட்சியில் இருக்கிற ஒரு தேச விரோதிகளினுடைய ஒரு வ வருமானம் அப்படிங்கிறது பாதிக்கப்பட்டுக்கிட்டே வருது. அந்த விதத்தில் பார்க்கும்போது நம்ம அப்படி அந்த விதத்தில் பார்த்தாலும் அங்கே சீரழிஞ்சு போகிறது யாருன்னா அது பொதுமக்கள்லேருந்து போனவங்க தான். அவங்கள நம்ம திரைத்துறையினர், கலைத்துறையினர், அப்புறம் என்ன சொல்கிறது, நடிகர்கள், நடிகைகள், குணச்சித்திர நடிகர்கள், அப்புறம் நகைச்சுவை நடிகர்கள், இப்படி நம்ம ஏதோ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வகைப்படுத்தி பார்த்தாலும் அடிப்படையில் அவங்களும் இந்திய பாரத தேசத்தினுடைய குடிமக்கள் தான். அவங்க ஏன் அங்கே போய் அப்படி சீரழியணும்? எதனால் அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு என்ன சொல்கிறதுன்னா, அது அந்த துறை மேலே மோகம் வந்தது? ஒரு அது மே அதில் போய் உக்காந்துட்டு அதில் வெளியில் அவங்க பகிர்ந்து கொள்ளாமல் எவ்வளோ விஷயங்களை அவங்க அங்கேயே அனுபவிச்சுட்டு அதில் ச சிரமப்பட்டு அதனுடைய பலனாக ப பலனாகிய ஒரு சிரமத்துக்குள்ளார போகிறாங்க அப்படிங்கிறத எடுத்து ப என்னுடைய தரப்பில் என்னுடைய குழு மூலமாக ஆய்வு செஞ்சு பார்த்தேன். அதில் என்னன்னா, அந்த இப்போ முன்னாடி மாரிதாஸ் அவர்கள் சொன்னது தான். என்னென்னா, அந்த துறையில் கருப்பு பணத்தை வெள்ளைப்பணம் ஆக்கிறதுக்காகவே அந்த துறையை க என்ன சொல்கிறது, கட்டமைச்சிருக்கிறாங்க. ஆனால் அதில் வந்து ஒரு முறையான முதலீடு, முறையான அதில் ஒரு உழைப்புனுடைய உழைப்பினுடைய முதலீடு, அதுக்கப்புறம் அதனுடைய வெளியீடு, அதில் நம்ம முதலீடு ப பண்ணதுக்கான ஒரு நம்ம முதலீடு, அது கூட்டல் உழைப்பு, இதனுடைய வெளியீடு, அதனுடைய வருமானம், வெற்றி, இதெல்லாம் அதில் ஒரு நமக்கு வந்து தெரியவே தெரியறதே இல்லை. காரணம் என்னென்னா, எல்லா விளம்பரம், எல்லா திரைப்படமும் வெற்றி வெற்றி நடை போடுகிறது, வெற்றி நடை போடுகிறதுனே வந்து போஸ்டர் ஒட்டி மக்களை எப்படியாவது த திரையரங்குக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் திரையரங்குக்கு நம்ம போனோம் அப்படிங்கிறது, அந்த திரையரங்கில் போய் உக்காந்தோம் அப்படின்னா அதில் ஏதாவது அங்கே ஒரு கருத்து சொல்கிறாங்க, புதுசு புதிதாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்கன்னா அப்படின்னா தான் நம்ம அந்த திரையரங்கில் உட்காந்து பணத்தை செலவு பண்ணி நம்ம பார்த்துட்டு அந்த திரைப்படத்தை பார்த்துட்டு வெளியில் வரும்போது நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். அடடா, இது நம்மளை எவ்வளவோ விஷயங்கள் நம்ம வந்து தவறாலாம் நினச்சிட்டு இருந்தோம், அதில் இருந்து நிறைய மாற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னு. என்னோடய வாழ்க்கையில் ஒரு திரைப்படம், அந்த திரைப்படம் வி விஜய் அவர்கள் நடித்தது தான். அந்த படத்தை நான் இன்றைக்கி வரைக்கும் என்னென்னா, அப்போ அந்த படம் வெளியான போது அந்த படத்தில் என்னடா பா பார்த்தபோது என்னடா ஒன்றுமே இல்லை, ஆனால் அதை போய் பார்த்துருக்குறாங்க. அந்த படம் நூற்றம்பது இரநூறு நாள் ஓடிருக்குது, நான் நிறையா லாபம் எடுத்திருக்கு. ஆனால் என்ன சொல்கிறது, ஒரு லாஜிக் இல்லை, ஒரு கதையில் ஒரு சுவாரஸ்யம் இல்லை, எதுவுமே இல்லை, அது ஒரு சொல்லக்கூடிய கருத்து ஒன்றும் இல்லை, நம்ம உக்காந்து அதை பார்க்கக்கூடிய அளவுக்கு இது இல்லை. என்னென்னா, அந்த இசை, இந்த பாடல் அது மட்டும் நல்லா நல்லா இருந்திருக்குது, நகைச்சுவையும் நல்லா இருந்திருக்குது அப்படிங்கிறதுனால போய் பார்த்தாங்க. அந்த படம் பேர் வந்து கில்லி. அந்த கில்லிங்கிற படம் தான் இன்றைக்கி வரைக்கும் என்னுடைய மனசில் வந்து உறுத்திக்கிட்டு இருக்குது. அந்த படம் எப்படி வெற்றி படமாச்சு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இன்னமும் என்கிட்ட என்னுடைய மனசில் ஓடிகிட்ருக்குது. ஏன்னா அது அந்த என் இன்றைக்கி வரைக்கும் அந்த படத்தை நான் திரும்ப திரும்ப பார்த்துருப்பேன், எப்படி எந்த கோணத்தில் மக்கள் அது பார்த்தாங்க அப்படின்னு. ஆனாலும் அதுக்கு வெ விடையுமே கிடைக்கல. அந்த மக்களினுடைய ஒரு மோகம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன் என்ன ஒரு நல்ல திரைப்படம், நல்ல கருத்து சொல்கிற மாதிரியான திரைப்படம், அதாவது வெற்றி கொடி கட்டின்னு ஒரு படி படம் வந்தது. முரளி, அதுவும் மறைந்த முன்னாள் தமிழ் நடிகர் ம முரளியும் இவர் பார்த்திபனும் நடித்த படம். அதில் ஒரு நல்ல கருத்து சொல்லியிருந்திருப்பாங்க. வெளிநாடு வே வேலை வெளிநாடு வேலைன்னு சொல்லி யாரையோ நான் யார் யாரையோ நம்பி பணத்தை கொடுத்து ஏமாறுற விஷயத்த அதில் நல்லா வெளிச்சம் போட்டு காமிச்சிருந்துருப்பாங்க. அந்த படமும் வெ வெற்றியாச்சு. அந்த மாதிரியான படங்களும் திரைப்படங்களும் வெற்றியாக இருக்குது. ஆனால் நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அந்த மாதிரி கருத்துக்கள் சொல்கிற திரைப்படங்கள் தான் என்னென்னா அதிகமாக வெற்றி அடைஞ்சிருக்குது, நிறையா மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்குது. அதை நாம் என்னென்னா இப்போ இப்போ இன்னொரு திரைப்படம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த சதுரங்க வேட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஹெச் வினோத் இயக்குனர் எடுத்தது. அந்த திரைப்படம் நம்ம பார்த்துட்டோம்னா அதில் எப்படியெல்லாம் வந்து சமூகத்தில் ஏமாத்துறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்திருப்பார். அது திரைப்ப திரையரங்கில் வெளியான போது அது ஓடலை. ஆனால் அதுக்கப்புறம் தொலைக்காட்சிகளில் அது வெளியான போது அது மிகவும் ந நிறைய நிறைய ஒரு நற்பெயரை அந்த இயக்குனருக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. இந்த மாதிரி நம்ம சொல்லிட்டு போனால் ஒரு கடந்த ஒரு நாற்பது ஐம்பது வருடங்கள், நான் நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு மேலேயும் நம்ம வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த வரைக்கும் திரைத்துறை அப்படிங்கிறது ஒரு கட்டுப்பாட்டில் ஒரு ஒழுக்கமாக போயிட்டுருந்தது. அவர் என்றைக்கு மறைஞ்சாரோ அதுக்கப்புறம் அப்படி அப்படியே கழுதை தேஞ்சு கட்டெரும்பான கதையாக இன்றைக்கி ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு. ஏன்னா உலகம் முழுக்கவே நான் சொல்கிறேன், உலகம் முழுக்க எத்தனை திரைப்படங்கள் எடுத்தாலும் அந்த திரைப்படங்கள் சரிவர வெற்றி அடைகிறதில்ல. ஏதாவது ஒன்று ஒன்று ஒன்றிலிருந்து தான் வெற்றி அடையுது. அதுவும் வெற்றி அடைஞ்சதுன்னா அந்த வெ வெற்றி அடைஞ்சதுக்கான அந்த லாபத்தை அந்த திரைப்பட குழுவினர்னால் பகிர்ந்து கொள்ள முடிகிறதில்ல, அதை கொண்டாட முடிகிறதில்ல. திரும்ப அதே ஒரு என்ன சொல்கிறது, கஷ்டப்பட்ட ஒரு சமூகத்துக்குள்ளேயே திரும்ப திரும்ப கஷ்டங்களையும் கவலங்க கவலைகளையும் அவங்க அனுபவிச்சுட்ருக்காங்க. இன்னொன்று இப்போ சமீபமாக ஜ அந்த ஜெயம் அப்படிங்கிற ப திரைப்படத்தில் அறிமுகமான ரவி ரவிமோகன் அவங்களுடைய ஒரு அவங்க துணைவியாரோட ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு விவாகரத்துக்கு போன செய்தியெல்லாம் வந்து பார்த்தேன். அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு அவங்க எப்படின்னா அவங்க திருமணம் ஆனதுலேருந்து குடும்ப வாழ்க்கை நடத்தின வரைக்கும், அதுக்கப்புறம் விவாகரத்துக்கு இதுக்கு போனது வரைக்கும் அவங்களுக்கு இருந்த ஒரு அடிப்படை ஒரு காரணம், ஒரு அடிப்படை விஷயமே வெறும் பணம் தான். பணத்தை பணம் அப்படியே வந்துகிட்டே இருந்தது திரைத்துறையில். அந்த பணம் வந்தபோது மனசுக்குள்ளார ஏதோ காதல், உண்மையான அன்பு அப்படி இப்படிங்கிற வே ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மோக உணர்வில் திரு திருமணம்லாம் பண்ணிக்கிட்டாங்க, குழந்த குட்டியெல்லாம் பெற்றுட்டாங்க. நிறைய ஆடம்பரமான செலவுகள்லாம் பண்ணி வீடுகளை கட்டுறது அது இதுன்னு பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அதுவே பணம் இல்லாத ஒரு சூழ்நிலை வரும்போது அவங்களுக்குள்ளார என்னாச்சுன்னா ஒரு விரிசல் வந்துச்சு. இதுதான் இந்த இந்த மாதிரி தான் இந்த என்ன சொல்கிறது, அந்த கலைத்துறையினரை திரைப்படம் திரைத்துறையினர்னு சொல்லக்கூடிய அந்த கலைத்துறையினர் அவங்க வாழ்கிற வாழ்க்கை இப்படி இருக்குது. அந்த க நம்ம என்ன சொல்கிறது, வெளியிலேருந்து பார்க்க தான் அங்கே யார் யாரோ அழகானவங்கள்லாம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, வாழ்க்கை நல்லா வாழ்கிறாங்கலாம் வந்து நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் அங்கே உள்ளுக்குள்ளார போய் பார்த்துட்டோம்னா அவங்களோட வாழ்க்கை எதிர்காலம் எல்லாமே ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த திமுக கட்சி கருணாநிதி தலைமையில் இருந்த போதே என்னாச்சுன்னா, அந்த திரைத்துறையினருடைய வாழ்க்கை எதிர்காலத்தில் எப்படி இருக்கும், எப்பவும் எப்பொழுதும் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நித்தியமாக நிரந்தரமாக அந்த எந்த அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா, அவங்க குழந்த வந்ததுன்னா அவங்களோட எதிர்காலம் எப்படி இருக்கணும், அவங்க எவ்வளோ நல்லா இருக்கணும், அதெல்லாம் வந்து கண்டுக்கவே கிடையாது. தனக்கு வருமானம் வந்தால் போதும். அதாவது ஒரு ஒரு நாலு திரைப்படத்தில் நஷ்டமாயிடுச்சு அப்படின்னா ஒரு அஞ்சாவது ஆறாவது திரைப்படத்தில் ஒரு வெற்றியை பார்ப்பாங்க. இல்லைன்னா வந்து ஒரு இரண்டு ஒன்று இரண்டு திரைப்படங்களில் நஷ்டமாயிடுச்சுன்னா அடுத்தது அடுத்த ஒன்று என்ற திரைப்படங்கள் லாபம் பார்ப்பாங்க. இப்படி வெறும் லாபம் பணத்தளவிலான லாப நஷ்டங்களை பார்த்து பார்த்தே என்னாச்சுன்னா அவங்களுக்கு அந்த து துறைக்குள்ளார இருக்கிறவங்க எல்லாம் போக போதைக்கு அப்படியே போதைங்கிற மோகத்துக்கு காமத்துக்கு எல்லாம் அந்த விஷயத்த அவங்க எடுத்து செயல்படுத்தி ஆமாம் அதில் அவங்க போய் என்ன யோசிக்க ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களால யோசிக்க முடியாமல் போச்சு. யார் யாரெல்லாம் காணாமல் போயிட்டாங்கன்னு பார்த்துட்டோம்னா, சங்கர் அவர்கள் காணாமல் போயிட்டார், அடுத்தது ஏஆர் முருகதாஸ் காணாமல் போயிட்டார், கேஎஸ் ரவிக்குமார் காணாமல் போயிட்டார், இன்னும் எத்தனையோ இவங்களை சொல்லலாம் இல்லையா, லிங்குசாமி காணாமல் போயிட்டார். அப்புறம் வேறு என்ன சொல்கிறது, நீண்ட வருடங்களாக இருந்த ஒரு இயக்குனர் அப்படிங்கிற பட்டியலில் இவங்கெல்லாம் காணாமல் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ இப்போ லோகேஷ் கனகராஜ் அப்புறம் இன்னும் சில பேர்லாம் வராங்க. ஆனால் அவங்களாம் வந்தாலும் புது புது இயக்குனர்கள் அடுத்தடுத்தது என்ன பண்ணுறாங்கன்னா, மொதல் ஒரு மூன்று திரைப்படங்கள் வரைக்கும் ஒரு நல்ல கதையமைப்பு, நல்ல ஒரு இதெல்லாம் திரைப்படங்கள்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச வழியே அதுதான், அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயமே அதுதான், அதை அதை தாண்டி அவங்க எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறதெல்லாம் என்ன சொல்கிறது, உறுதியாயிருது. அதை மக்களும் உணர்ந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு வருமானம் ஈட்டி தர மாதிரியான ஒரு விஷயத்துக்கு அவங்க ஆதரவு கொடுக்குறதுலேருந்து விலகிக்கிறாங்க. மறுபடியும் ஒரு புது இயக்குனரை தே தேடுறாங்க. மறுபடியும் ஒரு புது நடிகர், புது முகம், புது கதாநாயகி அப்படிங்கிற ஒரு விஷயம், அந்த புது நடிகை அப்படிங்கிறது எல்லாமே வந்து தேடுறாங்க. அப்படி அந்த மாதிரியும் மக்கள் மாறினதுக்கு காரணம் அவங்க அவங்களுக்கு அலுத்து போச்சு. தினமும் தொலைக்காட்சியில் பார்த்துக்கிட்டே கிடக்குறாங்க, தினமும் இது தே திரையரங்கில் தேட்டரில் ரிலீஸ் ஆகிற படத்தோடைய போஸ்டரை பார்க்குறாங்க, தினமும் அப்படியே மா மாறிக்கிட்டே கிடக்கு கிடக்குது, எண்ணில் அடங்காத விஷயங்கள் வந்துருச்சு. இதில் ஒரு தீர்வு என்ன கொண்டு வரலான்னு நான் என்னுடைய தரப்பில் ஒரு ஆய்வு செஞ்சது என்னென்னா, அந்த ம அதாவது இந்த திரைத்துறையில் இருக்கிறவங்களே சமீபமாக சூர்யா அவர்கள், அப்புறம் கா அவருடைய சகோதரர் கார்த்திக் அவர்கள், அப்புறம் இன்னும் சிலர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கதை கதை கருவை வெளியில் போய் யார்கிட்டயாவது கேட்டு பேசி தெரிஞ்சுட்டு வராங்க. கேட்டு பேசி தெரிஞ்சுட்டு வந்துட்டு அந்த கதையை அவங்களுடைய கண்ணோட்டத்தில் அதை மாற்றி எழுதி ஒரு ஒரு ஸ்கிரிப்டுங்கிற ஒரு கதையம்சத்தை தயார் பண்ணி அதில் திரைப்படத்தை எடுத்து அப்புறம் வெளியிடுறாங்க. அது என்ன ஆகுதுன்னா, ஒரு கதை அப்படிங்கிறது ஒரு உண்மையாக நடந்திருக்குங்கிற விஷயம், உண்மையாக ந நடந்த விஷயம் அப்படிங்கிறத சொல்கிறதுல அது என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த உண்மையான விஷயத்த அப்படியே உள்ளது உள்ளபடி சொன்னாங்கன்னா தான் அதனுடைய அந்த அதிர்வு அப்படியே மக்களுக்கு போய் சேரும். இதில் இந்த சூர்யா அப்படிங்கிறவருடைய கற்பனை அதில் திணிச்சார் அல்லது செலுத்தினார், உட்புகுத்தினார் அப்படின்னா அது என்ன ஆகும்னா அதனுடைய அதிர்வு அப்படிங்கிறது அதுலேருந்து மாறுபட்டுரும் அல்லது உண்மையான தன்மையிலேருந்து மாறுபட்டுரும் அல்லது விலகி போயிடும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்துட்டோம்னா, அந்த ஒரு உண்மை கருவை, ஐயோ உண்மையான சம்பவமாக கண்டிப்பாக நல்லா இருக்காது, நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நமக்கு இருந்த ஒரு ஆர்வம் அப்படிங்கிறது சுத்தமாக ஒரு விருப்பம் இல்லாமல் போயிடும். இப்போ இந்த படம் எடுத்துக்கோங்க, அமரன் ஒரு படம் சிவகார்த்திகேயன் நடிச்சது. அதை என்ன ந நடைமுறையில் நடந்ததோ அது உள்ளது உள்ள உள்ளபடி அவங்க சொன்னாங்க. அப்போ என்னாச்சுன்னா, அதில் இருக்கிற அந்த இராணுவ வீரர்களுடைய ஒரு போராட்டம், அவங்களுடைய மரணம் எந்த அளவுக்கு ஒரு என்ன சொல்கிறது, நம்மளெல்லாம் த ஒரு பாதிப்பை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறது எல்லாமே நம்மளால் கண்கூட பார்க்க முடியுது. அது மாதிரி நம்ம சமூகத்தில் எவ்வளவோ மக்கள்கிட்ட கெட்ட விஷயங்களெல்லாம் பரப்பி வச்சுருக்கிறாங்க. இப்போ என்ன சொல், திமுக கட்சி அல்லது திமுக கட்சி மாதிரியான ஒரு திமுக கட்சியில் உள்ள தேச விரோதிகள், சமூக விரோதிகள் போன்ற மனிதர்கள். அதை என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக மாற்றி ஆகணும். ஏன்னா இப்போ நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு பட்டி தொட்டிலாம் போய் ஒவ்வொரு மனுஷனையும் நோண்டி ஏதாவது ஒரு கதை சொல்லுப்பா அப்படின்னாலும் ஒவ்வொருத்தையும் ஒவ்வொரு கதை ஒரு வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்தில், ஒரு என்ன சொல்ல, ஒரு திரைக்கதையில் ஒரு ஒரு சுவாரஸ்யமாக வந்து சொல்லுவான். கண்டிப்பாக சொல்லுவான். ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு கதை கண்டிப்பாக இருக்கும். அது மாதிரி அந்த திரைத்துறை அப்படிங்கிறத நான் ஏற்கனவே எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறது, எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறத நான் என் என் முகநூலில் தட்டச்சு மூலமாக பதிவிட்டிருந்தேன். ஆனால் அதை விட இப்போ கொஞ்சம் நவீனமாக அதில் ஒரு மேம்பாடு ஒரு தீர்வுகளை நான் கொண்டு வந்திருக்கேன். அதை சொல்கிறது நான் காணொலியை பதிவிடுறேன். அதில் கண்டிப்பாக எல்லாருக்குமே அதாவது திரைத்துறையினால நம்ம பங்கெடுத்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும், ஆர்வங்கிறது இருக்கும். ஏன்னா அந்த தொலைக்காட்சியில் பார்க்குறாங்க, அதில் அவங்க தொலைக்காட்சியில் அந்த வசனங்களை பேசுகிறவங்க ஒரு அல்லது ஒரு நிகழ்ச்சியில் தொ தொகுப்பாளராக இருக்கிறவங்க அல்லது நிகழ்ச்சியை தொகுக்கிறவங்க அதில் வந்து பேசும்போது அதில் அவங்களுக்கு ஒரு ஏன்னா நம்மளும் நம்மளும் அந்த மாதிரி போய் பேசணும், நம்ம நம்ம மனசில் இருக்கிறத நம்ம சொல்லணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம், அந்த என்ன சொல்கிறது, அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு உள் உள்ளுணர்வில் தூண்டப்படுது. அதை அவங்ககிட்டருந்து கொஞ்சம் வெளியே கொண்டு வரணும். அவங்க கொண்டு வரணும்னா அவங்களும் அவங்க பங்குக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டாங்க அப்படிங்கிற, அவங்க வாழ்க்கையில் ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்ககிட்ட மனசுலேருந்து வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மனசில் ஒரு அழுக்கு மாதிரி கிடக்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக வெளியேறிடும். அதுலேயும் குறிப்பாக மனசுக்குள்ளார நினைக்கிறது நிறைய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆரோக்கியமான விஷயத்தை சிந்திப்பாங்கன்னு நினைப்பாங்க. ஆனால் வெளியில் சொல்லும்போது அந்த உடலினுடைய ஒரு நரம்பு மண்டலத்தினுடைய ஒரு குறைபாடுனால பேச்சு சரியாக வராமல் அதை சொல்ல முடியாமல் போயிடும். அல்லது எழுதலாம்னு நினச்சா கூட நம்ம இப்போ இதெல்லாம் குடும்பத்தில் இருக்கிற குடும்ப வாழ்க்கையில் இருக்கவங்களாம் அதை எழுதி நம்ம என்றைக்கு நம்ம அதை சொல்கிறது, அதை நம்ம எழுதாமலே எழுத தெரியல, எழுத்து பிழை வருது அப்படி இப்படின்லாம் வந்து நினைப்பாங்க. ஆனால் நம்ம இது எப்படி கொண்டு போகணும் அப்படின்னா, இப்போ திமுக கட்சி ரெட் ஜெயிண்ட்டு, அப்புறம் சன் பிக்சர்ஸ்ன்னு என்னென்னமோலாம் தொடங்கி அதில் ஒரு என்ன சொல்கிறது, இப்போ பணத்தை ஏதாவது ஒரு வழியில் முத முதலீடு பண்ணி அதில் ஏதேதோ கணக்கு வழக்கெல்லாம் காமிச்சு அவ்வளோ செலவாயிடுச்சு இவ்வளோ செலவாயிடுச்சுலாம் சொல்லி திரைப்படங்கள் எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த ஒரு அந்த ஒரு முறைக்கு, அதாவது அந்த ஒரு மு முறையை கடைப்பிடிக்காமல் ஒரு புது வழி அல்லது ஒரு புதிய முறையை நாம் கடைப்பிடிக்கணும். அப்போ ஒ ஒவ்வொருத்தருக்கும் அந்த என்ன சொல்கிறது, ஏன்னா இந்த இந்த மாதிரியான ஒரு பொழுதுபோக்கு சம்மந்தமான விஷயங்கள் அப்படிங்கிறது நீங்கள் வானொலியை கேட்கும்போதே வந்து நிறைய தெரியும். வானொலியில் கேட்டிங்கன்னாவே எவ்வளவோ நேயர்கள் அதை ப பேசுவாங்க. பேசும்போது அவங்கவுங்களுடைய கருத்துக்களை சொல்லுவாங்க. அவங்கவுங்களுடைய கருத்துக்களை சொல்லும்போது நம்ம ஒவ்வொருத்தருடைய கருத்துலேருந்து ஒவ்வொரு விதமான ஒரு புதிய யோசனை நமக்கு கிடைக்கும். அப்படி நமக்கு கிடைக்கும்போது என்னென்னா அது நம்மளே வந்து யோசிக்க வைக்கும். அப்போ நம்ம அந்த வானொலியில் பேசுகிற அவங்களுக்கே வந்து அவ்வளோ இருக்குது அப்படின்னா நம்ம அவங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். அதில் ஒரு முதலீடு கண்டிப்பாக நம்ம கொண்டு வரணும். அந்த மு முதலீடு எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு திரைப்படத்துக்கு ஒரு குறைஞ்ச அளவு முதலீடு கொடுக்குற மாதிரி இருக்கணும். ஏன்னா அந்த குறைஞ்ச முதலீடை பயன்படுத்தி அந்த திரைப்படத்தை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த hot star, Disney hot star அல்லது அமேசான் ப்ரைமு அல்லது யூடியூப்பு இந்த மாதிரியான ஓடிடியில் வெளியிட்டு அந்த திரைப்படத்தினுடைய வருமானத்தை எடுத்துக்க எடுத்துக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு வருடத்துக்கு ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது திரைப்படங்கள், இது ஏற்கனவே நான் சொன்னது தான். அந்த ஐம்பது திரைப்படங்கள் அந்த ஒரு ஒவ்வொரு திரைப்படத்துக்கும் ஒவ்வொரு மெசேஜ் சொல்கிற மாதிரி இருக்கணும். அதாவது ஒரு கருத்து சொல்கிற மாதிரி இருக்கணும். நீங்கள் இந்த தவறு நீங்கள் செய்கிறீங்க, இந்த இந்த அதாவது ம ம மனசளவில் இருக்கட்டும், அது ஒரு சாஃப்ட்வேராக இருக்கட்டும் அல்லது ஹார்ட்வேராக இருக்கட்டும், மனசுக்குள்ளே நினைக்கிற அந்த சிந்தனையை தொழிலாக இருக்கட்டும் அல்லது நம்ம உடல் அளவாக இருக்கட்டும், நம்ம எ எதனால் பாதிக்கப்படுறோம், நம்ம எதனால் ஒரு என்ன சொல்கிறது, தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் இன்னொருத்தர் நமக்கு கொண்டாந்து கொடுக்குறாங்க, நாம் இன்னொருத்தருக்கு கொடுக்குறோம். இந்த மாதிரியான ஒரு தத்துவத்தை அடிப்படையாக வச்சு மக்கள்கிட்ட இப்போ ஒரு ஒரு திரைப்படம் எடுக்கிறாங்க. இப்போ இந்த வருஷத்துக்கு ஒரு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பது அறுபது திரைப்படம் எடுக்கிறாங்க அப்படின்னா, ஒரு திரைப்படத்துக்கு அந்த ஐம்பது அறுபது திரைப்படத்துக்கு ஐம்பது அறுபது கருத்து என்னென்ன, ம மையக்கரு என்ன, சரி அந்த தகவலை சொல்கிறோம், அந்த ஒரு பிரச்சனையும் சொல்கிறோம், அதுக்கான தீர்வுகளையும் அந்த திரைப்படத்தில் சொல்லிடுறோம், அதில் மக்கள் நம்ம பார்க்க சொல்கிறோம். அப்போ அந்த த அந்த தவறான பழக்க வழக்கத்தை நம்ம கடைப்பிடிச்சிட்ருக்கிற அந்த விஷயம் என்ன, அந்த தவறான ப விஷயம் நம்ம சமூகத்துக்குள்ளார உலாவிக்கிட்டு இருக்கிறதுக்கு என்னென்ன காரணங்கள், அதெல்லாம் மக்கள்கிட்டயே நம்ம என்ன சொல்கிறது, ஒரு கருத்து கணிப்பு இல்லைன்னா அவங்களையே வந்து ஒரு ஒரு கதை எழுதி கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு ஒரு நம்ம வாய்ப்பு கொடுத்துடணும். வாய்ப்பு கொடுத்துட்டு அந்த கதையிலேருந்து அந்த கதைன்னு சொல்கிறதோட அது ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் எழுதி வாங்குறது அந்த அது மாதிரியும் நம்ம வச்சுக்கலாம். அல்லது அவங்க ஒரு திரைப்படத்தை அவங்க அவங்களே எடுக்க போகிறாங்க, சரிங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த தி திரைப்படத்துக்கு என்ன கரு, என்ன ஒரு விஷயம், யார் யாரால் முடியுதோ அவங்கவுங்க எழுதி கொடுக்கட்டும். எழுதி கொடுத்ததுக்கப்புறம் அது எல்லாத்தையும் வச்சு பார்த்து என்ன பண்ணணும்னா அந்த ஒரு அதுலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி வடிகட்டி ஷார்ட் லிஸ்ட் பண்ணி எது வந்து சிறந்த தீர்வு, அதுதான் அந்த தீர்வை நம்ம சொன்னோம்னா தான் நமக்கு ந நடைமுறையில் என்னென்னா மக்கள் எல்லாருக்கும் பார்க்குறதுக்கு ஏற்றுக்கொள்ளும்படி இருக்கும். அது எல்லோரும் ந நிறைய பேர் பார்ப்பாங்க. அப்போ அது நிறையான பார்வையாளர்கள் வரும்போது அதுக்கான வருமானமும் இருக்கும். அதை நம்ம திரையரங்குலேயும் வெளியிடலாம், அல்லது ஓடிடியில் வெளியிடலாம், அல்லது தொலைக்காட்சிகளில் நம்ம ஏதாவது சேனலுக்கு விற்று கூட பண்ணலாம், இல்லை அல்லது சேனல் கூட இந்த மாதிரியான திரைப்படங்கள் எடுக்கலாம். அப்போ அதே மாதிரி அதில் நடிக்கக்கூடிய அந்த கதை நடிகர்கள் யாராக இருக்கணும் அப்படின்னா, ஏற்கனவே சினிமா துறையில் தங்களோட வாழ்க்கையே தொலைச்சிட்டு சுற்றிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் கூப்பிட்டு கதாநாயகன் கதாநாயகி, நான் ஏ ஏற்கனவே கதாநாயகிகளுடைய பங்கு வேண்டாம் தான் நான் சொல்லியிருந்தேன். அதனால் இதை எப்படி அரசாங்கம் இதை ஒரு என்னுடைய கருத்தை மறுபடியும் ம மறு ஆய்வு செஞ்சு அதிலேருந்து ஒரு தீர்வு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுங்க. ஏன்னா எனக்கு என்னுடைய கருத்துப்படி, ஆய்வுப்படி, ஆய்வு அறிக்கைப்படி பெண்களுக்கு, அதாவது அந்த துறையில் ஏற்கனவே பணிபுரிஞ்சிட்டு இருக்கிற பெண்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஒரு நல்ல இயக்குனர்கள் வரணும். இயக்குனர்கள் வந்து இந்த ஒரு கருத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அது கருத்தாக இருக்கட்டும் அல்லது நலத்திட்டங்களாக இருக்கட்டும். நலத்திட்டங்களை கூட நம்ம என்ன பண்ணலான்னா, ஐயோ நான் வந்து இந்த மாதிரி கஷ்டப்பட்டுருக்கேங்க, என்னைய வந்து அரசாங்கமே கண்டுக்கலைங்க, என்னைய வந்து யா யாருமே கண்டுக்கலைங்க அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்த என்னன்னா அதை மக்கள் கொண்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற மாதிரி அந்த திரைக்கதையும் அந்த வசனம் எல்லாத்தையும் அமைச்சு அந்த ஒரு நலத்திட்டத்தை கொண்டு போய் சேர்க்குற மாதிரியான திரைப்படங்கள் நம்ம கண்டிப்பாக கொண்டு வரணும். அந்த மாதிரி எடுத்தோம்னா என்ன ஆகும்னா மக்கள் மத்தியில் இன்னும் வரவேற்பு அதிகமாக இருக்கும். ஏன்னா நலத்திட்டங்கள் இது வரைக்கும் சினிமா வழி திரைப்படங்கள் மூலமாக வந்து யாருமே சொன்னதில்லை. அப்போ சொல்லும்போது என்ன ஆகும்னா பார்வையாளர்களுடைய எண்ணிக்கை அதில் அதிகமாகும். இப்போ உங்களுக்கு எடுத்து பார்த்துட்டோம்னா யூடியூப் சேனலில் அதிகபட்சம் வரதே ஒரு பத்து லட்சம் தான் எனக்கு தெரிஞ்சு வராங்க மக்கள். அந்த பத்து லட்சத்துக்கு மேலே யாரும் வரதே இல்லை. அந்த பத்து லட்சம் பார்வையாளர்களும் என்ன சொல்கிறது, அதில் யார் யாரெல்லாம் உண்மையான ஒரு என்ன சொல்ல தனித்தனி பார்வையாளர்கள் அல்லது ஒருத்தரே மூணு நாலு யூடியூப் சேனலில் வச்சுட்டு அவங்க சப்ஸ்கிரைப் ப பண்ணுறாங்க இருக்கிறாங்க. இதையெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்படி இருக்கும்போது என்னன்னா, ஏன்னா ஒருத்தர் கை என் கையிலே வந்து மூணு மொபைல் இருக்குது. மூணு மொபைல்லையும் நான் மூணு ஜிமெயில் வச்சுருக்கிறேன். மூணு ஜிமெயில் அக்கௌண்ட்டுக்கும் மூணு யூடியூப் சேனல் இருக்குது. மூணு யூடியூப் சேனல்லையும் என்னென்னா மாரிதாசனுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் டிடி தூர்தர்ஷனுடைய செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நான் மூணுலேயுமே ஒரே மாதிரியான சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம அந்த பத்து லட்சம் பேர்னா பத்து லட்சம் பேருமே வந்து தனித்தனி நபர்கள்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இதை நம்ம திரைப்படம் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, திரைப்படத்தை பார்க்குறாங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு தனித்தனி பார்வையாளர்கள் தான் பார்ப்பாங்க. அது திரையரங்காக இருக்கட்டும், அல்லது தொலைக்காட்சியாக இருக்கட்டும், அல்லது வேறு எங்கே நம்ம சொல்கிறது ஒரு யூடியூப் சேனலாக இருக்கட்டும், அல்லது ஆன்லைன் ப்ளா ஓடிடியாக இருக்கட்டும், வேறு எங்கேயா இருக்கட்டும், தனித்தனி பார்வையாளர்கள் தான் பார்த்தாவாங்க, அதை ரசிப்பாங்க. அப்போ நம்ம திரைத்துறையை இந்த அளவுக்கு நம்ம வளர்க்கணும். ஏற்கனவே முதலீடு பண்ணியிருக்காங்கப்பா, கற்பனை கதையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்கப்பா. நீங்கள் ஆஸ்கார் எடுத்து பார்த்துட்டிங்கன்னா அதில் நல்லா ஒரு இரநூத்தம்பது கோடி, ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, மூவாயிரம் கோடி இப்படியெல்லாம் முதலீடு பண்ணி படத்தெல்லாம் திரைப்படத்தெல்லாம் எடுக்கிறாங்கப்பா. அப்படி திரைப்படத்தை அந்த மாதிரிலாம் எடுக்கும்போதெல்லாம் வந்து அந்த இதுக்கு ஈக்குவலாக வராது வராதுப்பா அப்படின்னா அது நமக்கு வரவே வேண்டாம். நமக்கு ஆஸ்காரும் வேண்டாம், எதுவும் வேண்டாம். முதல்ல நம்ம மக்கள்கிட்ட எல்லா வகையான விஷயங்களையும் கொண்டு போய் நம்ம சேர்ப்போம். அது இப்போ இது நாள் வரைக்கும் நம்ம யூடியூப் சேனல் மூலமாக சொல்லிக்கிட்டு இருந்தோம். அடுத்தது நம்ம திரைப்படங்கள் மூலமாக நம்ம சொல்லுவோம். திரைப்படங்கள்லாம் நம்ம இது சொல்கிறது மூலமாக அதில் நடிக்கிற க கலைத்துறையினருக்கு ஒரு வருமானம் வரும். அவங்களுக்கு வருமானம் வரும்போது கண்டிப்பாக அந்த நடிகர் சங்கத்துக்கு அந்த வருமானம் போகும். நடிகர் சங்கத்துக்கு வருமானம் போகும்போது கண்டிப்பாக அங்கே இருக்கிற கடன் பிரச்சனையெல்லாம் தீரும். அங்கே கடன் பிரச்சனை தீரும்போது அப்புறம் என்ன ஆகும்னா, நம்ம மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி வ வ வருடம் ஒரு ஐம்பது அறுபது திரை திரைப்படங்கள் ஒரு கருத்து சார்ந்த விஷயங்கள் வரும்போது நம்மளுடைய திருத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பு வரும்போது என்ன பண்ணுவோம்னா, அந்த திரைப்படத்தை பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஒரு க ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த திரைப்படத்தை திருப்பி திருப்பி பார்ப்பாங்க, அல்லது அவங்களுடைய கருத்தை சொல்லுவாங்க, அல்லது அவங்க அடுத்த திரைப்படத்தை நம்ம திரைப்படத்துக்கான ஒரு கதை அம்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும்போது அவங்க அதுக்கேற்ற மாதிரியான ஒரு தீர்வை எழுதி கொடுப்பாங்க. ஆனால் அப்படி அந்த கதையம்சத்தை எழுதி வாங்கும்போது அதில் யார் யாரெல்லாம் வெற்றி பெறுகிறார்களோ அவங்களுக்கும் நம்ம கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு தொகையோ, ஒரு ச ஊதியம் மாதிரியோ அல்லது ஒரு கமிஷன் மாதிரியோ ஒரு ஊக்கத்தொகை மாதிரியோ அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். கொடுத்தோம்னா தான் என்ன ஆகும்னா, அவங்களோ அவங்களுடைய ம மனசு என்ன ஆகும்னா ஒரு திருப்தி அடையும். இந்த மாதிரி எழுதி கொடுத்தா நமக்கும் ஒரு வருமானம் வந்துச்சு, அதில் வருமானம் இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் இது என்னோட என்னோடய தரப்பில் இதை நான் முதல்ல இதை எடுத்து பார்க்கும்போது இதில் இந்த மாதிரி கதையை எழுதி கொடுக்குறவங்களுக்கு ஒரு வருமானம் இருக்கிற மாதிரி வச்சிட்டோம்னா என்ன ஆகும்னா வேலைவாய்ப்பு அதிகமாகும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அந்த வேலைவாய்ப்பு எப்படி அதில் அதிகப்படுத்த முடியுமா, அதுக்கு அதுக்கேற்ற முதலீடு நம்ம அதில் கொண்டு வர முடியுமா? இதில் இப்போ தற்சமயம் இப்போ தற்போதைய இதில் திரைத்துறையினரில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களினுடைய என்ன சொல்கிறது, ஒரு தவறான ஒரு தகாத முதலீடுகள் எல்லாம் வந்து நம்ம புறக்கணிச்சிட்டு இந்த க ஹவாலா பணம், கருப்பு பணங்கிறதையும் நம்ம இன்னும் சரி செய்யணும். அந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ இதில் நம்ம வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்லும்போது அவங்கள நம்ம எப்படி அவங்கள அணுகணும், அந்த வேலைவாய்ப்பை அவங்களுக்கு எப்படி ஏற்படுத்தி கொடுக்கணும், இந்த மாதிரியான ஏகப்பட்ட கேள்வி கேள்விகள் வந்தது. ஆனால் அதுக்கான தீர்வுகள் என்னுடைய அடுத்த காணொலியில் கொடுக்கறதுக்காக நான் முயற்சி பண்ணுறேன். ஆனால் இதை மத்திய அரசும் என்ன பண்ணணும்னா நல்லா ஆய்வு செய்யணும். இப்போ ஒரு வருடத்துக்கு இரநூறு முந்நூறு ப திரைப்படங்களை எடுத்து வெளியிடுறதுக்கு பதிலாக ஒரு குறிப்பிட்ட அளவில் வச்சுக்கணும். அந்த குறிப்பிட்ட அளவுக்கு எவ்வளோ முதலீடு பண்ணணும் பண்ண பண்ண முடியும், அதில் நடிக்கிற கலைத்துறையினருக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்க முடியும், அப்புறம் அது வெளியிடணும். அது வெளியிடும் போது விநியோ விநியோகஸ்தர்கள்னு சொல்லக்கூடியவங்களுக்கு எவ்வளோ குறைஞ்ச பணம் கொடுக்கணும். அதில் வருமானம் வரும்போது அந்த வருமானத்தில் அது கண்டிப்பாக நம்ம மத்திய அரசுக்கு தான் போகணும். யார் முதலீடு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு போகணும். இப்போ மத்திய அரசு நம்ம முதலீடு பண்ணுது அப்படின்னா அந்த மத்திய அரசுக்கு அந்த பணம் போயிடணும், அந்த வருமானம் போயிடணும். அதுக்கு மேலே தொடர்ந்து என்ன பண்ணணும்னா, இப்போ நான் ஒரு வருஷத்துக்கு நான் அறுபது படம் நீங்கள் சொல்லியிருக்கீங்கப்பா, என்னால் நான் எனக்கு வருமானம் அதிகமாக வேணும்ப்பா, நான் நிறையா படம் நான் நடிக்கிறதுக்கு தயாராக இருக்கேன் அப்படின்னு கலைத்துறையினர் அவங்க ஆர்வம் காட்டினாங்க அப்படின்னா நீங்கள் கூடுதலாக திரைப்படங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு வருடத்தில் நமக்கு கருத்து சொ சொல்ல வேண்டிய கருத்தினுடைய மையக்கரு என்னங்கிறது நமக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு வருஷத்துல என்ன ஆகும், கிடைக்காம கூட போகலாம். ஏன்னா ஒரு ஒரு வருஷத்தில் நம்ம இருக்கிற எடுக்கிற திரைப்படம் மூலமாக மக்களுக்கு விழிப்புணர்வு ஆயிடுச்சு அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதில் யோசித்து அதில் தங்களை மாற்றிக்கிறதுக்கான ஒரு செயலில் ஈடுபட்டுருவாங்க. அந்த நேரத்தில் என்ன ஆகும்னா வேறு எந்த பிரச்சனையும் அவங்கக்கிட்ட இருக்காது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு திருடுறாங்க அப்படின்னா ஏன் வந்து போயிட்டு திருடுறாங்க, ஒரு கடையில் அடிச்சு நொறுக்குறாங்க, ராத்திரி நேரத்தில் போய் செவுத்த உடச்சி கொள்ளையடிக்கிறாங்க அப்படின்னா அதெல்லாம் ஏன் பண்ணுறாங்கன்னா அந்த என்ன சொல்கிறது, அந்த கைதியை வச்சு அந்த குற்றவாளியை வச்சு நம்ம அந்த க கதையை தயார் பண்ணி அதில் ஒரு விழிப்புணர்வை நம்ம ஏற்படுத்தணும். நம்ம இதோ பாருப்பா சமூகத்தில் இந்த மாதிரி நடக்குதுப்பா, இதில் என்னென்னா அந்த வெற்றி கொடிக்கட்டில் சொன்ன கதை மாதிரி தான் வெளிநாட்டு மோகத்தில் எல்லாம் காசை கொண்டு போய் தெரியாதவங்களாம் கொடுத்து ஏமாந்துற ஒரு விஷயம் அதில் சொல்லியிருந்தாலும் என்னன்னா அந்த ப்ர அந்த ஒரு பழக்கமானது வழக்கமானது நடைமுறையில் இன்னும் இருந்து மறையலை. அதுக்கு காரணம் அதுக்கு ஒரு தீர்வு சொல்லலை. ஏன் தீர்வு சொல்லலை? அதில் பாதிக்கப்பட்டவங்ககிட்டருந்து ஒரு மையக்கருவை வாங்கி வா வாங்கினாலும் இங்கே இயக்குனர் அப்படிங்கிறவர் அவருடைய சொந்த மூளையை கசக்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், அதனால் அதில் நான் தான் நிறைய வருமானம் எடுத்துக்குவேன், என்னுடைய கற்பனையான விஷயங்கள்லாம் அதில் சொ சொல்லி அதில் நான் எடுப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனால் அப்படி அப்படி இத்தனை காலம் இருந்தனால தான் என்னாச்சுன்னா அப்படியே படிப்படியாக அதனுடைய வளர்ச்சி குறைஞ்சிருச்சு. ஆனால் அதுவே நம்ம ஒரு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி திரைப்படங்களை மட்டும் நம்ம எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லா வரவேற்பு இருக்கும். எதிர்காலத்தில் அந்த திரைப்படத்தை மறுபடியும் மறுபடியும் அடுத்தடுத்த சந்ததியினர் பார்ப்பாங்க. அடுத்த அடுத்தடுத்த சந்ததியினர் பார்க்குற மட்டும் இல்லாமல் அவங்களும் தங்களை திருத்திக்கிட்டு நல்ல ஒரு வழியில் அவங்க பயணிப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக அதில் வ வர வருமானம் எப்படி வருமானம் வருது, தங்களாலே அதில் எப்படி திறமையை காமிக்க முடியும் அப்படிங்கிறதையும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய ஒரு நிலைப்பாட்டு தன்மையை அதில் உறுதிப்படுத்துவாங்க. அப்போ என்னென்னா, எப்படியும் வந்து நம்ம ஒரு தள்ளுவண்டியில் ஒரு மாம்பழம், காய்கறி, கீரை அந்த மாதிரி வச்சு விற்கிறோமோ, அப்புறம் சாலை ஓரங்கள்லையோ அல்லது ஒரு கடையை போட்டோ நம்ம ஒரு பெல்ட்டு, ஷூவு இந்த மாதிரி விற்கிறோமோ, மெடிக்கல் ஷாப்பை வச்சு எப்படி விற்கிறோமோ அது மாதிரி தான் இதுவும் ஒரு விஷயம். அதாவது ஒரு இடத்துல இருக்கிற பிரச்சனையை நம்ம நம்ம பார்வையில் எடுத்து அதை ம அரசாங்கத்துக்கிட்ட திரைத்துறை மூலமாக மக்களுக்கே நம்ம சொல்கிறோம். ஒருத்தருடைய மனசில் இருக்கிற விஷயத்தை அந்த திரைப்படம் மூலமாக பெரிய ம மற்ற நிறைய பேருக்கு போய் சேரும். அப்படி போய் சேரும்போது அதுவும் தீர்வோடு நான் சொல்கிறேன், தீர்வோடு சொல்லும்போது தான் அது ஒரு ஒரு கருத்தாக மையக்கருவாக அது உருவெடுக்கும். ஆனால் தீர்வு இல்லாமல் சொன்னோம்னா சமூகத்தில் என்றைக்குமே அது மாறாது, தொடர்ந்து அது நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஏமாத்துறவன் ஏமாற்றிக்கிட்டே தான் இருப்பான், ஏமாறுறவன் ஏமாந்துக்கிட்டே தான் இருப்பான். அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் இந்த என்ன சொல்கிறது, இந்த சினி இண்டஸ்ட்ரி அப்கிரேடேஷனோடைய ரிசர்ச்சில் நான் எடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையாக இருக்குது. அதனால் அந்த ஒரு கட்டமைப்பை நம்ம ஏற்படுத்தணும். ஏன்னா இது உலகம் முழுக்க எங்கேயுமே கிடையாது, எங்கேயும் எங்கேயுமே கிடையாது. மனசில் மனசுக்குள்ளே இருக்கிற விஷயத்த வெளியில் சொல்லிட்டா என்ன ஆகும்னா மனசு வந்து பாரம் குறையும். அது அந்த மனசில் இருக்கிற விஷயத்த அந்த பாரத்தை சொல்லக்கூடிய ஒரு ஊடகமாக தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த கதையின் கதைங்கிற மையக்க மையக்கருவை வந்து உருவாக்குறதுக்கான ஒரு வி விஷயத்தில் நம்ம மக்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம். அதில் ஒவ்வொரு ஒவ்வொருத்தர்கிட்டருந்தும் அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அந்த வா வாக்கிங்கில் அந்த ஒரு கட்டுரைகளை வாங்கும்போது அதில் நம்ம ஒரு முத்திரை குத்தி அதுக்கு ஒரு ஏதாவது பேட்டன் ரைட்ஸோ இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு உரிமத்து பெ உடைய பெயரில் நான் எண்ணில் அதில் நம்ம மக்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டு இது நல்லா இருந்ததுன்னா நாங்கள் கண்டிப்பாக எடுப்போம், இதனுடைய நிலவரம் என்னங்கிறத அப்பப்போ நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்திகிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த க கதையை நம்ம வாங்கிட்டு அதில் அவங்களுக்கு அதை நான் ஆன்லைனில் செக் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான வசதியும் ஏற்படுத்திட்டு அந்த க கதை போனது என்னாச்சு, அதனுடைய நிலைமை எங்கே இருக்குது, அது திரைப்படமாக வந்துச்சா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்க ஆன்லைனில் பார்த்துக்கிட்டோம். அந்த மாதிரியான விஷயத்தை நம்ம கொண்டு வந்துட்டோம்னா மக்களும் என்ன பண்ணுவாங்கன்னா மூளையை கசக்க ஆரம்பிச்சிருவாங்க. மூளையை கசக்க கசக்க ஒவ்வொருத்தருக்கும் என்ன ஆகும்னா ஒரு ஆராய்ச்சி செய்யறதுக்கும் ஒரு பங்கு சந்தையில் போய் இதில் முதலீடு பண்ணுறதுக்கும் நிறைய யோசனைகளை அவங்களுக்கு அவங்களே உருவாக்கிக்குவாங்க. இந்த ஒரு விஷயம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தூண்டி விடுறதுக்காக தான் இந்த காணொலியை நான் பதிவிடுறேன். கண்டிப்பாக இந்த காணொலி யாருக்குனாலும் வந்து யோசிக்க வைக்கும். அதனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். எல்லாருக்கும் இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க. நம்ம எதிர்காலத்தை நம்ம வேலையில்லா திண்டாட்டத்துலேருந்து நம்ம ஒழித்து நம்ம ஒரு முன்னுக்கு வருவோம். நன்றி, வணக்கம்.